வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். சர்வதேச மகளிர் தினத்தில் பாலின சமத்துவத்திற்காக செயலாற்ற அனைவரும் உறுதியேற்க குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அழைப்பு விடுத்துள்ளார். மகளிரின் ஆளுமைக்காக தமது தலைமையிலான மத்திய அரசு அர்ப்பணிப்புடன் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து செல்வதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். காஞ்சிபுரம், ஈரோடு உள்ளிட்ட ஒன்பது இடங்களில் எழுபத்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தோழி விடுதிகள் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த பத்தாண்டுகளில் மகளிர் முன்னேற்றத்திற்காக எண்ணற்ற திட்டங்களை மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதியில் ஆயுஷ் ஷெட்டி இன்று களமிறங்குகிறார். இனி விரிவான செய்திகள். உலக அளவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்து வரும் நிலையில் பெண்கள் அதிக அளவில் பணிகளில் நியமனம் செய்யப்படுவதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பாதையில் பெண்களின் தலைமைத்துவம் என்ற தலைப்பிலான தேசிய மாநாட்டில் புதுடெல்லியில் இன்று அவர் உரையாற்றினார். சமுதாயத்திற்கான மகளிரின் அர்ப்பணிப்பு மிகு சேவைகளை கௌரவிக்கும் வகையில் இத்தினம் கொண்டாடப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். பாலின சமத்துவத்தை முன்னெடுத்து செல்லும் வகையில் அனைவரும் உறுதியேற்க வேண்டிய தினம் இது என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். மகளிர் மிகப்பெரிய முன்னேற்றங்களை சந்தித்து வருவதாகவும் அதற்கு சிறந்த உதாரணமாக தாம் திகழ்வதாகவும் குடியரசுத் தலைவர் கூறினார். இந்த மாநாட்டை தொடர்ந்து மகளிர் நலம் மற்றும் வளர்ச்சியடைந்த பாரதம் தொடர்பான உயர்நிலை விவாத அமர்வுகள் இடம்பெறுகின்றன. மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணை அமைச்சர் திருமதி அன்பூர்ணா தேவி இதில் பங்கேற்றுள்ளார். முன்னதாக குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள வாழ்த்து செய்தியில் தடைகளை தகர்த்தெறிந்து பெண்கள் வேகமாக முன்னேறி வருவதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். மகளிரின் உரிமை, சமத்துவம், ஆளுமையை உறுதி செய்ய மத்திய அரசின் ஒருங்கிணைந்த முயற்சிகளையும் அவர் எடுத்துரைத்தார். மகளிர் தம் பாதையில் வெற்றிகரமாக முன்னேற ஆதரவளிக்க நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் உறுதியேற்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதன் மூலம் பாலின சமத்துவத்தோடு பெண்கள் தங்களுடைய கனவுகளை எந்தவித அச்சமும் இன்றி முன்னெடுத்துச் செல்ல முடியும் என்று குறிப்பிட்டார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் சமூகத்தின் முதுகெலும்பாக திகழும் மகளிர் அர்ப்பணிப்புடனும் தலைமைத்துவத்துடனும் வலிமையுடனும் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டார். மகளிர் முன்னின்று வளர்ச்சியையும் முடிவுகளையும் மேற்கொள்ளும் போதே சமுதாயத்தில் உண்மையான ஆளுமை ஏற்படும் என்றும் அவர் எடுத்துரைத்தார். மகளிர் தலைமையிலான மேம்பாடே வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான அடிப்படை என்றும் அவர் குறிப்பிட்டார். அனைவரையும் உள்ளடக்கிய ஆக்கப்பூர்வமான முன்னேற்றமான எதிர்காலத்தை உறுதி செய்ய திரு ஜெக்தீப் தன்கர் அழைப்பு விடுத்துள்ளார்.
மகளிர் ஆளுமைக்காக தமது தலைமையிலான மத்திய அரசு அர்ப்பணிப்புடன் பணியாற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் நவ்சாரியில் லட்சாதிபதி பெண்கள் அமைப்பு நிகழ்வில் இருபத்தி ஐந்தாயிரம் மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த இரண்டரை லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நானூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதி உதவியை இன்று வழங்கி பிரதமர் உரையாற்றினார். மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகளையும் அவர் எடுத்துரைத்தார். நாடு முழுவதும் மகளிருக்கு ஆயிரக்கணக்கான கழிப்பறைகள் கட்டப்பட்டதன் மூலம் மகளிரின் அடிப்படை சுகாதாரமும் தனித்துவமும் உறுதி செய்யப்பட்டு அவர்கள் மதிப்புடனும் மரியாதையுடனும் வாழ வழிகோலப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். மகளிரின் தேவைகளுக்கு ஏற்ப செயல்பட்டு அவர்களுக்கு ஆதரவான சமுதாய சூழலை உருவாக்க அரசு உறுதிபூண்டிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். முன்னதாக பிரதமர் சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி பெண்களை ஊக்கப்படுத்தும் வகையில் தமது சமூக வலைதள கணக்கை அவர்களிடம் ஒப்படைத்தார். இதனைத் தொடர்ந்து பெண்கள் தங்களது சாதனைகளையும் தாங்கள் கடந்து வந்த பாதைகளையும் அதில் வெளியிட்டு வருவதாக பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்தார். நாட்டில் பல்வேறு பகுதிகளில் உள்ள பெண்கள் பல்வேறு பிரிவுகளில் வெற்றிகரமாகவும் அறிவாற்றலுடனும் செயலாற்றி வருவதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார். பெண்களின் தீர்க்கமான முடிவுகளும் அவர்தம் வெற்றியும் மகளிரின் எல்லையில்லா திறனையும் வலிமையையும் பிரதிபலிப்பதாக பிரதமர் எடுத்துரைத்தார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை வடிவமைப்பதற்கான பெண்களின் அளப்பரிய பங்கை தேசம் கொண்டாடுவதாக பிரதமர் கூறினார். நம் நாட்டில் பெரும் மாற்றங்களை உள்ளடக்கிய வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் வகையில் அதனை வலுப்படுத்த வேண்டும் என்றும் நவீன இந்தியாவின் வடிவமைப்பாளராக திகழ பெண்கள் பிரதமரின் சமூக வலைதள பதிவில் விருப்பம் தெரிவித்துள்ளனர். பிரதமர் தமது சமூக வலைதள கணக்கை ஒப்படைத்திருப்பது குறித்து பல்வேறு தரப்பு பெண்கள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். இதனிடையே பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக வரும் பதினொன்றாம் தேதி மொரீஷியஸ் செல்கிறார். அந்நாட்டின் தேசிய தின கொண்டாட்டங்களில் சிறப்பு விருந்தினராக பிரதமர் கலந்து கொள்கிறார். இந்த பயணத்தின் போது மொரீஷியஸ் அதிபர், பிரதமர் உள்ளிட்டோரையும் பிரதமர் சந்தித்து பேசுகிறார். இந்திய நிதியுதவியுடன் அங்கு அமைக்கப்பட்ட கல்லூரி மற்றும் சுகாதார மையத்தை திறந்து வைக்கும் பிரதமர் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலும் கையெழுத்திடுகிறார். நாட்டில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் எழுபத்தி ஐந்தாயிரம் புதிய மருத்துவ இடங்கள் கூடுதலாக உருவாக்கப்படும் என்று மத்திய சுகாதார குடும்பநலத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதுடெல்லி பாரத் மண்டபத்தில் சுகாதார தொழில்நுட்ப ஆய்வு தொடர்பான சர்வதேச கருத்தரங்கை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், கடந்த பத்தாண்டுகளில் மருத்துவ கல்லூரிகளின் எண்ணிக்கை நூற்றி ஒன்று சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். உயர் மருத்துவ சிகிச்சைகளை வலுப்படுத்தும் வகையில் இருபத்தி இரண்டு எய்ம்ஸ் மருத்துவமனைகள் தொடங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் மகளிர் உரிமையை அனைத்து தளங்களிலும் தமது தலைமையிலான அரசு உறுதி செய்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் சர்வதேச மகளிர் தின விழா கொண்டாட்டங்களில் இன்று உரையாற்றிய முதலமைச்சர், காஞ்சிபுரம், ஈரோடு உள்ளிட்ட ஒன்பது இடங்களில் எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எழுநூறு படுக்கைகளுடன் புதிய தோழி விடுதிகள் அமைக்கப்படும் என்றார். மாநிலத்தில் நான்கரை லட்சம் மகளிருக்கு மூன்றாயிரத்து நூற்று தொண்ணூறு கோடி ரூபாய் வங்கி கடன் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்நிகழ்வில் ஆயிரம் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு அடையாள அட்டைகளை வழங்கிய முதலமைச்சர் சிறந்த தொழில் முனைவோராக உயர்ந்திட வாழ்த்தினார்.
ஆயிரம் மகளிர் சுய உதவிக்குழு சகோதரிகளுக்கு நான் அடையாள அட்டைகளை வழங்கியிருக்கிறேன். அதோட பயன்கள் கிராம மற்றும் நகர பேருந்துகள்ல சுய உதவிக்குழுவினர் தங்கள் தயாரிக்கிற பொருட்களை இருபத்தைந்து கிலோ வரை கட்டணமின்றி எடுத்துச் செல்லலாம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்துல பதிவு செஞ்சவங்க பயன்களை பெறலாம். கூட்டுறவு வங்கிகள் மூலமா பெறப்படக்கூடிய பல்வேறு கடன்களை பெற முன்னுரிமை. கோஆப்டெக்ஸ் பொருட்களுக்கு ஐந்து விழுக்காடு கூடுதல் தள்ளுபடி. ஆவின் பொருட்களுக்கு குறைந்த விலை. இ சேவை மையங்கள்ல பத்து விழுக்காடு சேவை கட்டணம் குறைவு. இதையெல்லாம் சிறந்த முறையில பயன்படுத்தி நீங்கள் வளம் பெற வாழ்த்துகிறேன்.
நாட்டில் கடந்த பத்தாண்டுகளில் மகளிர் முன்னேற்றத்திற்காக எண்ணற்ற திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பெண்களுக்கு தமது சர்வதேச பெண்கள் தின வாழ்த்துக்களை உரித்தாக்கியுள்ளார். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான பிஜேபியின் கையெழுத்து இயக்கத்திற்கு பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆதரவு கிடைத்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். மத்திய அரசு மீனவர்களை பாதுகாக்கும் வகையில் செயல்பட்டு வருவதாகவும் அவர்களது தொழில் வளர்ச்சி பாதுகாப்பிற்காக நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
கடந்த பத்து ஆண்டுகள்ல மகளிர் எம்பவர்மெண்ட் மேம்பாட்டிற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். சயின்ஸ், டெக்னாலஜி, என்ஜினியரிங் அனைத்து துறைகளிலும் மிக வேகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறதெல்லாம் நம்முடைய பிரதமர் கடந்த பத்து ஆண்டுகள்ல மிக முக்கியமாக எடுத்த நடவடிக்கையால உமன் எம்பவர்மெண்ட் ஆனது ஒருபடி இன்னும் மேல போய் அனைவரும் சமம். குறிப்பாக டிஃபென்ஸ் செக்டார்ல சைனிக் ஸ்கூல்ல சகோதரிகளுக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமில முதல் முறையாக அவர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் மகளிர் தின விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறித்து புகார் அளிக்கும் இலவச சேவை எண் ஒன்று எட்டு ஒன்று சேவை குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அரியலூரில் நடைபெற்ற வேக நடை போட்டியில் ஏராளமான பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தாயும் சேயும் ஓடும் நெடுந்தூர ஓட்ட போட்டியை மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் ஜெயசீலன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஏராளமான பெண்கள் தத்தம் புதல்வர்களுடன் இதில் கலந்து கொண்டனர். வேலூரில் பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தி காவல்துறை சார்பில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியை ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி துவக்கி வைத்தார். பெண்கள் எந்த சூழ்நிலையிலும் விடாமுயற்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்பட்டால் சாதனைகளை படைக்க முடியும் என்று கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பெண் பேருந்து ஓட்டுநர் தெரிவிக்கிறார்.
நான் வசந்தகுமாரி பேசுறேன். ஏசியாவின் முதல் பெண் பேருந்து ஓட்டுநர். இருபத்தி நான்கு ஆண்டுகள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல ஒரு விபத்தும் இல்லாம பணியாற்றி பணி ஓய்வு பெற்றேன். பிரச்சனைகள் வந்தாலும் மனம் தளராம அந்த பிரச்சனைகளை நம்ம எந்த அளவுக்கு அதை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு செயல்பட்டோம்னு சொன்னா நிச்சயமா வெற்றி உண்டு. எந்த இடத்துலயும் நீங்க விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையோட வாழ்ந்து காட்டணும். பல சரித்திரங்கள் படைக்கணும்.
நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் பதிமூன்று நாட்களுக்கு பின்னர் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை அனுமதி வழங்கியுள்ளது. துபாயில் ஐசிசி சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதியாட்டத்தில் இந்தியா நாளை நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. பிரான்சில் நடைபெறும் ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி தைவானின் சுன்ஹி லின்னை இன்று எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சர்வதேச மகளிர் தினத்தில் பாலின சமத்துவத்திற்காக செயலாற்ற அனைவரும் உறுதியேற்க குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அழைப்பு விடுத்துள்ளார். மகளிரின் ஆளுமைக்காக தமது தலைமையிலான மத்திய அரசு அர்ப்பணிப்புடன் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து செல்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். காஞ்சிபுரம், ஈரோடு உள்ளிட்ட ஒன்பது இடங்களில் எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தோழி விடுதிகள் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த பத்தாண்டுகளில் மகளிர் முன்னேற்றத்திற்காக எண்ணற்ற திட்டங்களை மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதியில் ஆயுஷ் ஷெட்டி இன்று களமிறங்குகிறார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.